இது பல்லவன் சாலை, திருவிக்கா நகருக்கு செல்லக்கூடியது. திருவிக்கா நகர் பேருந்து நிலையம் போக வேண்டுமென்றால் சுமார் ஒரு 500 மீட்டர், அரை கிலோமீட்டர். நான் பெரம்பூரிலிருந்து நடந்தே வருகிறேன். எனது மாலை நடைப்பயிற்சிக்காக பேருந்திலோ அல்லது ஷேர் ஆட்டோவிலோ செல்லாமல் நடந்தே வருகிறேன். வரும் வழியில் சில கோயில்களை பார்த்தேன், சில உருவச் சிலைகளையும் பார்த்தேன். இந்த கோயிலில் பல சிலைகள் இருக்கும். ஒவ்வொரு சிலைக்கும் ஒரு பெயர் வைத்திருப்பார்கள். அந்த மதத்திற்கு தகுந்தவாறு அவர்கள் அந்த பெயர்களை வைத்திருப்பார்கள். உருவச்சிலைகள் எல்லாம் வாழ்ந்தவர்கள், வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் அல்லது இறந்தவர்கள், அவர்கள் நினைவாக இது போன்ற சிலைகளை வைத்திருப்பார்கள். பல இடங்களில் அம்பேத்கர் சிலை பார்க்க முடியும். பல இடங்களில் திருவள்ளுவர் சிலை பார்க்க முடியும். பல இடங்களில் அண்ணாதுரை அவர்கள் பார்க்க முடியும். இன்னும் சில இடங்களில் தந்தை பெரியார் மற்றும் அறிஞர் அண்ணா இவர்களெல்லாம் இருப்பார்கள். நாம் சென்னை கடற்கரை சாலையில் இந்த உயர்நீதிமன்றம் வளாகத்திலே பல சிலைகள் இருக்கும். அவர்களெல்லாம் வாழ்ந்து மறைந்தவர்கள்தான். அவர்கள் நினைவாக அவர்களுடைய கருத்துக்களை பிரதிபலிக்கும்படியாக அவர்கள் வைத்திருப்பார்கள். அவர்களெல்லாம் வாழ்ந்தவர்கள். ஆனால் நாம் கோயில்களில் பார்க்கக்கூடிய சிலைகள் எல்லாம் அவர்களெல்லாம் வாழ்ந்தவர்கள் இல்லை. அவர்களுக்கு குடும்பம் இருப்பதாக சொல்வார்கள், பிள்ளை இருப்பதாக சொல்வார்கள் என்று பலவிதமான பெயர்களில் வைத்து அவர்கள் சொல்வார்கள். அவர்களெல்லாம் உயிரோடு வாழ்ந்தார்களா? அவர்களுக்கு அம்மா அப்பா உண்டா? அம்மை அப்பன் சொல்கிறோமே உண்டா என்றால் எதுவுமே இருக்காது. ஆனால் எழுதுவார்கள். எழுதுபவர்கள் எழுதுவார்கள். எழுதுவதெல்லாம் உண்மையா என்றால் இல்லை. அவர்கள் எதை வேண்டுமானாலும் எழுதுவார்கள். பிறர் நம்பும்படியாக நம்பகத்தன்மை இருப்பதாக அவர்கள் எழுதுவார்கள். இப்படித்தான் இன்று பல சிலைகளுக்கு உருவம் கொடுத்து அதற்கான கதைகளை சொல்லி மக்கள் மனதில் நம்பிக்கையை வளர்த்துள்ளார்கள்.
நான் பல கோயில்களுக்கு சென்று வருவது வழக்கம். அங்கே இருக்கக்கூடிய அந்த சிலைகளை பார்த்து வணங்குவதற்கு அல்ல, நிச்சயமாக அல்ல. ஏனென்றால் அதெல்லாம் கற்பனையால் ஒரு சிற்பிகளால் செதுக்கப்பட்டது தான். ஒரு மனிதனுக்காக மனித வடிவில் இருக்கக்கூடிய சிலைகளை கோயில்களில் வைத்துள்ளார்கள். செய்ததெல்லாம் சிற்பிகள்தான். கல்லை கொண்டு வந்து அதை உடைத்து அது உயரத்துக்கு தகுந்தாற்போல் வைத்து அதை உருவத்தை செதுக்குவார்கள். தேவையற்றதை தூக்கி போட்டு விடுவார்கள். இப்படி மனிதன் உருவாக்கியது தான் அந்த சிற்பங்கள், சிற்ப சிலைகள், கடவுள் சிலைகள் எல்லாமே அப்படித்தான். ஆனாலும் மக்கள் அதையெல்லாம் கடவுள் என்று நம்புகிறார்கள். அது இன்று நேற்று அல்ல, அது சுமார் ஒரு 1000 வருடங்களுக்கு மேலாகவே என்று பார்க்க முடியும். எதற்காக அயல் நாட்டவர்கள் இங்கு இந்தியாவிற்கு வந்து படம் எடுத்து செல்கிறார்கள், அதை புத்தகமாக வைத்து விற்பனை செய்கிறார்கள். உள்ளே படம் எடுப்பதற்கு பொதுவாக அனுமதி இருக்காது. ஆனால் பணம் கொடுத்தால் அனுமதி கிடைக்கும். ஏனென்றால் எல்லாமே வணிகம் தானே, வியாபாரம் தானே. அதனால்தான். அதனால் அவர்களுக்கு படம் கிடைத்துவிடும், தகவலும் கிடைத்துவிடும். அதை பற்றி விமர்சையாகவும் எழுதுவார்கள், புத்தகமாக வடிப்பார்கள். அதுபோல பல புத்தகங்கள் வெளிநாட்டவர்கள், அயல் நாட்டவர்கள் வந்து இங்கே படம் எடுத்து தகவல்களை சேகரித்து கொண்டு புத்தக வடிவங்களாகவும் மற்றும் வீடியோக்களாகவும் செய்து இன்று நமக்கு யூடியூபில் பார்க்கலாம். எந்த கோயில் எந்த யாரை பார்த்து வேண்டும் கேட்டாலும் அதிலிருந்து நமக்கு எல்லாமே எல்லா தகவலுமே கிடைக்கும். அப்படித்தான் இன்று நமக்கு தமிழ்நாட்டில் மட்டுமின்றி இந்தியாவில் அப்படித்தான் இருக்கிறது. ஏனென்றால் எல்லாம் மதம் சார்ந்தது தான். இங்கே பல மதங்கள் இருக்கின்றன. எல்லாவற்றிற்கும் சிலைகள் உண்டு. அதற்கு ஒரு வரலாறும் எழுதுவார்கள். இது பொன்னுசாமி நகர், கென்னடி ஸ்கொயர் அருகாமையில் இருக்கக்கூடிய இது பொன்னுசாமி நகர். நடந்தேதான் வருகிறேன்.
எனவே நண்பர்களே, நிஜத்திற்கும் அசலுக்கும் போலிக்கும் பலருக்கும் வித்தியாசம் தெரியும். அசல் என்றால் உண்மை, போலி என்றால் போலி, இல்லாதது பொய். அதான் நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டும். நான் அதையெல்லாம் தெரிந்து கொண்டேன். தெரிந்து கொண்டதால் தான் அதையெல்லாம் என்னால் பேச முடிகிறது, எழுத முடிகிறது. எல்லோருக்கும் இனிய இரவு வணக்கம் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.